ஞாயிறு -இல்வாழ்க்கை. காலம் மாறிப்போச்சு, இப்படித்தான் இன்றைய இல்வாழ்க்கை என்று அடித்து சொல்லும் தலைமுறையினர். ஆணும் பெண்ணும் சரிசமமாக படித்திருக்கிறார்கள். வேலைக்கு இருவரும் செல்கிறார்கள். இருவருமே நிறைய சம்பாதிக்கிறார்கள். இருவருமே அவரவர் இஷ்டத்திற்கு செலவு செய்கிறார்கள். வீட்டில் பெரும்பாலும் சமைப்பதில்லை. பிள்ளைகளும் அவர்கள் சாப்பிடுவதையே கொடுத்து வளர்ப்பதால் அதையே விரும்பி சாப்பிடும் அடுத்த தலைமுறை. வெளி சாப்பாடு சாப்பிடும் அவர்கள் பெற்றோரிடம் வளருகையில் வீட்டு சாப்பாடுதான். ஆனால் கை நிறைய சம்பாதிக்க நட்பு வட்டாரம், இப்படி சாப்பிட்டு இப்படி உடை உடுத்தி இப்படி அலைந்தால்தான் மதிக்கும் என மாறியவர்கள். அப்படி வளர்ந்தவர்களே இப்படி மாறிவிட்ட போது இப்படி வளரும் இவர்களின் சந்ததி எப்படி மாறுமோ? ஆதார் கார்டு பாஸ்போர்ட்டில் தகப்பன் பெயருடன் இருப்பதால் எந்த பெண்ணும் கணவன் பெயரை இனிஷியலாக வைப்பதில்லை. சம உரிமையால் பிள்ளைகளுக்கு தாய் தகப்பன் இருவரின் பெயரின் முதல் எழுத்தை இனிஷியலாக வைக்கிறார்கள். வாயில் நுழையாத பெயர்கள். செழிப்பான வாழ்க்கை. 150 அமினிட்டிஸ் உடைய மல்டி ஸ்டோரி பில்டிங்கில் பிளாட்ஸ் செக்யூரிட்டி என்கிறார்கள். வாட்ச்மேன் சீரழித்த நிகழ்வுகள் உண்டு. எத்தனை யுகங்களாயினும் பெண் தன் நல் எண்ணங்களுடன் தன் குடும்பத்தின் நலத்தை கருத்தில் கொண்டு சமைத்து கொடுத்து சாப்பிட வைக்கும்போது அதன் சக்தியே தனி. பெற்றோர்கள் குழந்தைகளின் படிப்பில் நேரடியாக கவனம் செலுத்த அவர்களின் கவனம் பல விஷயங்களில் சிதறாமல் கவனித்து வளர்க்கலாம். நட்பு என்ற பெயரில் நிறைய கெட்ட விஷயங்கள் நம்மை அறியாமல் பரவுகின்றது. ஆரம்பத்திலேயே கவனமாயிராவிடில் அதை களைவது கடினம். எழுத எழுத குறையாது. எல்லாருக்கும் தெரிந்த விஷயங்கள்தான். ஆறின கஞ்சி பழங்கஞ்சி, பிறகு பார்க்கலாம் என்று சோம்பேறித்தனத்தால் தள்ளி போட்டால் தலைமுறையே வீணாகிடும்.
இல்வாழ்க்கை இல்லாத வாழ்க்கை ஆகாமல் மகிழ்வாய் ஒளியாய் அமைவது ஒவ்வொரு ஆண் பெண் இருவரிடமும் உள்ளது.